Hi friends, welcome to Om Muruga channel. தமிழக அரசு பெண் குழந்தைகளுக்காக ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணலாம், இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ்நாட்டுல இந்த திட்டமானது இப்ப நடைமுறையில உள்ளது. நிறைய பேர் இந்த திட்டத்துல அப்ளை பண்ணி பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. உங்க வீட்லயும் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு மிஸ் பண்ணிடாம அப்ளை பண்ணுங்க. இது குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு சேமிப்பா இருக்கும். தமிழக அரசு எதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, இதோட நோக்கம் என்ன, இதை எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். குழந்தைகளோட கல்வி வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்காகவும், இரண்டாவதும் பெண் குழந்தையா அப்படின்ட்டு சில பெற்றோர்கள் கவலைப்படுறதுக்கு நிறுத்துறதுக்காகவும், மூன்றாவது ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்ட்டு ஃபேமிலி பிளானிங்கை தள்ளி போடுறத நிறுத்துறதுக்காகவும் தமிழக அரசு கொண்டு வந்த திட்டம் தான் இந்த பெண் குழந்தைகள் திட்டம். ஒரு குடும்பத்துல ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் பட்சத்துல ஒரு குழந்தைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்ட்டு ரெண்டு குழந்தைக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் அவங்களோட அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படுது. அதாவது பதினெட்டு வயது அவங்க பூர்த்தி அடைஞ்சோன்னு அந்த அமௌண்ட்டை அவங்க எடுக்கிறதுக்கு எலிஜிபிள். இதோட முக்கிய நோக்கம் பெண் குழந்தைகளோட கல்வியை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்தந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய சமூக நல அலுவலகம் மூலமா செயல் இந்த திட்டத்தை நீங்க இ சேவை மையங்கள் மூலியமாவே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தில் அளிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் சான்றுகள் மாவட்ட சமூக நல அலுவலர்களால் சரிபார்க்கப்பட்டு சரியான விண்ணப்பங்கள் பட்டியலிடப்பட்டு தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை திட்டம் ஒன்று, திட்டம் இரண்டு, திட்டம் மூன்று அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அன்னைக்கோ அல்லது அதற்கு பிறகோ குடும்பத்தில் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும் பிறந்திருக்கணும். வேறு பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ இல்லாத பட்சத்துல ஒரு பெண் குழந்தை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட பேர்ல ஐம்பதாயிரம். ஒரு குடும்பத்துல ஒரே ஒரு பெண் குழந்தைங்க மட்டும்தான் இருக்காங்க, வேறு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இல்ல அப்படின்ற பட்சத்துல தமிழ்நாடு அரசு ஐம்பதாயிரம் அந்த குழந்தையோட பேர்ல அக்கௌண்ட்ல போடுறாங்க. பதினெட்டு வயசு நிறைவடைந்ததுன்னா அந்த தொகையை அந்த குழந்தை எடுத்துக்க முடியும். அதுவே எயித் மந்த்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடியே அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா இருபத்தஞ்சாயிரம் மட்டுமே அந்த குழந்தையோட அக்கௌண்ட்ல வரவு வைக்கிறாங்க. இதுதான் திட்டம் ஒன்று. ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றோ அல்லது அதற்கு பிறகோ ஒரு குடும்பத்துல ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்ற பட்சத்துல அவங்களோட கணக்கு, அதாவது அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படுகிறது.
வரவு வைக்கப்பட்டு அந்த குழந்தையோட பேரிலே அதற்கான ரசீதுமே வழங்கப்படுது. அதுவே ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி இந்த குழந்தைங்க பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தைங்க ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா தலா பதினஞ்சாயிரம் மட்டுமே அவங்களோட அக்கௌண்ட்ல வரவு வைக்கிறாங்க. மூணாவது திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத பிரசவத்துல ஒரு பெண் குழந்தையும் ரெண்டாவது பிரசவத்துல ட்வின்ஸா ரெண்டு குழந்தை பிறக்கும். அது மாதிரி ரெண்டு பெண் குழந்தையோ பிறந்தா மூணு குழந்தைகளுக்கும் தலா இருபத்தி ஐந்தாயிரம் அப்படின்ட்டு அவங்களோட கணக்குல தனித்தனியா இருபத்தி ஐந்தாயிரம் வரவு வைக்கப்படுகிறது. தமிழக அரசு அவங்களோட பேரிலே இந்த அமௌண்ட்டை வரவு வச்சு அதுக்கான ரசீதையும் கொடுத்துருவாங்க. நீங்க குழந்தைங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி ஆனோட அந்த தொகையை உங்க குழந்தைங்களுடைய உயர்கல்விக்கோ இல்ல வேற எதுவும் திருமண செலவுக்கோ எடுத்து செலவு செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஐந்து ஆண்டுலயும் இந்த வைப்பு தொகையானது புதுப்பிக்கப்பட்டு பதினெட்டு வருடங்கள் நிறைவடைஞ்சோன்னு அந்த தொகைக்கான வட்டியோட சேர்த்து அந்த குழந்தையோட உயர்கல்விக்காக இந்த தொகையை தமிழக அரசு கொடுக்கறாங்க. இந்த திட்டத்துக்கு குழந்தைக்கு, அதாவது இரண்டாவது குழந்தைக்கு மூன்று வயது முடியறதுக்குள்ளே நீங்க அப்ளை பண்ணணும். இந்த திட்டத்துல நீங்கள் பயன்பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும், ஆண் குழந்தை இல்லை என்ற சான்றிதழ் பெற வேண்டும். குடும்ப புகைப்படம், திருமண சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், கருத்தடை செய்து கொண்டதற்கான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், குடும்ப அட்டை, பெற்றோரின் ஆதார் அட்டை, பெண் குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ், குடும்ப வருமான சான்றிதழ், இதெல்லாம் இதுக்கு முக்கியமான ஆதார் முக்கியமான ஆவணங்கள். இது எல்லாமே இருந்துச்சுன்னா இந்த திட்டத்துக்கு நீங்க ரொம்ப எளிமையான முறையில அப்ளை செஞ்சு இதை பயன்பெற முடியும். இதுல ஏதாவது சான்றிதழ் இல்லை அப்படின்னா துணை பதிவாளர் அலுவலகத்தில் சென்று நீங்க இந்த சான்றிதழை பெற்றுக்க முடியும். இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்றதுக்கு உங்களுடைய ஆண்டு வருமானது வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ள இருக்கணும். உங்க வீட்லயும் பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்க. அவங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு சிறு சேமிப்பாக இந்த திட்டம் இருக்கும். இந்த திட்டத்துல எல்லா பெண் குழந்தை உடைய பெற்றோரும் பயன்பெற வேண்டும். முடிந்த அளவுக்கு இந்த திட்டத்தை பத்தி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.